தமிழ் திரையுலகில் பழம்பெரும் நடிகை நக்மா அவர்களது தற்பொழுது நிலைமை என்ன தெரியுமா? அதாவது தொண்ணூறு காலகட்டத்தில் சிறகில்லாமல் தேவதையாக வலம் வந்தவர்களில் மிக முக்கியமான நடிகையாக, அதுவும் கிட்டத்தட்ட ஐந்தாறு படங்கள் மட்டுமே தமிழ் சினிமாவில் நடித்துள்ளார். அனைத்து படங்களுமே வெற்றிக்கு மேல் வெற்றி. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு வெளியான காதலன் திரைப்படத்தின் மூலமாக தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றது. தொடர்ச்சியாக அடுத்த திரைப்படமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ஜோடியாக பாட்ஷா திரைப்படத்தில் நடித்தார். அந்த திரைப்படமும் நக்மா அவர்களுக்கு வெற்றிக்கு மேல் வெற்றியாக தேடித்தந்தது. மேலும் மிகப்பெரிய ஒரு நடிகையாக பாட்ஷா திரைப்படத்திற்கு பிறகு அவரது உச்சம் தொடரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கதைக்களத்தின் முக்கிய கதாநாயகியாக வந்த சிட்டிசன் திரைப்படத்தில் சிபிஐ அதிகாரியாக வந்திருப்பார். அந்த திரைப்படத்தில் நாயர் என்ற ஒரே வசனம்தான் ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகில் அவரது ரசிகர்களை அதிகமாக கவரக்கூடியதாகவே இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிற்கு பிறகு அவர் சினிமாவில் நடிக்கவில்லை. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான திரைப்படம்தான் சிட்டிசன். அந்த திரைப்படம்தான் அவருக்கு கடைசியான திரைப்படம் தமிழ் சினிமாவில். மேலும் நடிகை ஜோதிகா அவர்களது சகோதரி தான் நக்மா அவர்கள். ஆனால் நக்மா அவர்களது தந்தை வேறு, ஜோதிகா அவர்களது தந்தை வேறு. நக்மா அவர்களது தந்தையை திருமணம் செய்துவிட்டு மறுமணம் செய்து கொண்டார் நக்மா அவர்களது தாய். அவர்களுக்கு பிறந்தது இரண்டு பெண் குழந்தைகள். அதில் ஒருவர் தான் ஜோதிகா அவர்கள். தற்பொழுது ஜோதிகா அவர்களது மகளின் பட்டப்பிடிப்பு விழாவில் கலந்து கொண்ட நக்மா அவர்கள் வேறு தந்தைக்கு பிறந்தவராக இருந்தாலும் கூட ஒரே இரத்தம் என்பதற்கேற்ப நக்மா மற்றும் ஜோதிகா இன்னும் மற்றொரு சகோதரியுடன் இணக்கமாகவும் இருக்கிறார். ஆனால் நக்மா அவர்கள் இன்று வரை திருமணம் செய்து கொள்ளாமல் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அவரது சினிமாவை தொடர்ந்து அரசியலிலும் சாதிக்க வேண்டும் என்பதற்காக காங்கிரஸ், பாஜக போன்ற கட்சிகளிலும் பயணித்தார். ஆனால் அது அவருக்கு வெற்றியை தேட தேடித்தரவில்லை, தோல்வியில்தான் முடிந்தது. தற்பொழுது வயதான காலத்தில் குடும்பத்தின் நெருக்கத்துடன் இருப்பதாகவும் படங்களில் நடிக்காமல் சில தொழில்களில் நடித்து வருவதாகவும் குறிப்பாக ஹோட்டல் பிஸ்னஸை நடத்தி வருவதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. நக்மா அவர்கள் தமிழ் திரைப்படத்தில் நடித்த திரைப்படங்கள் குறைவாக இருந்தாலும் அந்த திரைப்படம் உங்களுக்கு எது பிடிக்கும் என்பதை மறக்காமல் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இது போன்ற சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நமது சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க.